கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே திருச்சிலுவையின் மேன்மையும் மகத்துவத்தையும் அந்த சிலுவையின் வழியாக நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றோம். சிலுவையை நிமிர்ந்து வாராயோ, அதன் பெருமையை கொஞ்சம் கேளாயோ உலகமே. ஆம் அன்பு சகோதரமே, சிலுவை என்பது அவமானத்தின் சின்னமாய், அழிவின் சின்னமாய், சாபத்தின் சின்னமாய், வேதனையின் சின்னமாய், பயங்கரமான <clears throat> துன்பங்களை கொடுக்கக்கூடிய துயரத்தின் சின்னமாய் இருந்ததுதான். இயேசு தொடுவதற்கு முன்னால், இயேசுவின் உடல் அந்த சிலுவையை தொடுவதற்கு முன்னால் இப்படி அலங்கோலமாக இருந்த சிலுவை ஆசிரின் பாத்திரமாய் மாற்றப்பட்டது, கிருபையின் பாத்திரமாய் மாற்றப்பட்டது, நன்மையின் இருப்பிடமாய் மாற்றப்பட்டது, விண்ணக வாழ்வின் வழியாய் மாற்றப்பட்டது. இப்படி இந்த சிலுவை நம் ஒவ்வொருவருக்கும் மீட்பின் சின்னமாய் மாறியது என்பதை பற்றித்தான் இந்த நாளிலே நாம் சிறப்பாக சிந்திக்க இருக்கின்றோம். சிலுவையை உற்று நோக்குகின்ற பொழுது, எனக்காய் என் பாவங்களுக்காய் இதோ என் தேவன் மரித்து தொங்கிய சிலுவை நான் உற்று நோக்குகின்ற பொழுது என் வாழ்வில் வருகின்ற துன்பங்களை துயரங்களை பொறுமையோடும் துணிவோடும் ஏற்றுக்கொள்ள வலிமை பெற்றுக்கொள்க என்று சொல்லி புனித ஜான் மரிய வியானி சொல்லுவார். இயேசுவின் குழந்தை தெரசம்மாவுடைய தாய் தந்தை சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், உன் வாழ்விலே கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, உன் வாழ்விலே துன்பங்கள் வருகின்ற பொழுது இயேசுவின் சிலுவையை உற்று நோக்கிப்பார். அப்பொழுது அந்த சிலுவை உன் வேதனைகளை தாங்கிக் கொள்வதற்கு உனக்கு ஆற்றலை கொடுக்கும் என்று சொல்லிக் கொடுத்தாள் என்று சொல்லி வரலாறு சொல்லுகின்றது. ஆம், சிலுவை என்பது இரு மரத்துண்டுகளுடைய பிணைப்பு மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஆதாரம், நம் வாழ்வை இறைவனுடைய அன்பிலே இணைக்கின்ற ஒப்பற்ற ஒரு கல்வாரி வழியின் நிறைவு. ஆகவே அந்த மீட்பின் சின்னத்தை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது, அதை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது அது நமக்கு வாழ்வின் மீட்பாய் அமைகின்றது. சிலுவையிலேதான் மீட்பு உண்டு, விண்ணக வாழ்வின் மாட்சியுண்டு என்கின்ற வார்த்தைக்கேற்றார் போல நம் ஒவ்வொருவருக்கும் மாட்சியை வெற்றுத்தருகின்ற ஒப்பற்ற ஒரு கருவிதான் சிலுவை.
இந்த சிலுவையை கொண்டுதான் இயேசு சாத்தானை துரத்தி அடித்தார். சாத்தான் அந்தகார சக்திகளை முறியடித்தார். சாத்தானுடைய எல்லா கிரியைகளையும் தன் சிலுவையிலே ஆணியடித்து அறைந்து விட்டார். நம்முடைய பழைய மனித இயல்பை அடித்துவிட்டு புதிய மனித இயல்பை நமக்கு கொடுக்கின்ற வாழ்வை பெற்றுக் கொடுத்தார் உயிர்ப்பின் வழியாக. இந்த சிலுவை சாவை, இந்த சிலுவை பற்றி சிந்திக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் சிலுவையை கண்டு பெருமைப்பட வேண்டும். கொரிந்தியர் புத்தகத்திலே பவுலடியார் அழகாக சொல்வார், சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகின்றவர்களுக்கு மடமையாக இருக்கலாம், ஆனால் மீட்பை பெறும் நமக்கோ அது கடவுளுடைய வல்லமை என்று சொல்லுவார் 1 கொரிந்தியர் 1:18. ஆம், சிலுவை நம் ஒவ்வொருவருக்கும் வல்லமை. அந்தோனியார் பேய் ஓட்டுகின்ற ஜெபத்தை சொல்லுகின்ற பொழுது இயேசுவின் திருச்சிலுவையால் உன்னை துரத்துகின்ற சொல்லி சிலுவை அடையாளம் வைத்து வரைந்து துரத்தியதாக சொல்லப்படுகின்றது. நம்முடைய வாழ்வின் எல்லா துவக்கமும் ஜெபமாக இருக்கலாம், திருப்பலியாக இருக்கலாம், ஆன்மீக வழிபாடாக எதுவாக இருந்தாலும் தந்தை மகன் தூயாவின் சிலுவை அடையாளத்தின் வழியாகவே துவங்குகின்றோம். சிலுவை அடையாளத்தின் வழியாகவே நாம் அதை நிறைவு செய்கின்றோம். ஆக ஆன்மீக வாழ்வில் வல்லமை பெற்றுக்கொள்ள நம்மை தயாரிக்கின்ற, நமக்கு இறையருளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு கருவியாக சிலுவை அமைந்திருக்கின்றது. இத்தகைய அருள்மிகுந்த சிலுவையை நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்கின்றோம்? அன்பு சகோதரமே, இயேசு இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நமக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இந்த உலகிலே வாழ்கின்ற பொழுது என் ஆடுகள் வாழ்வு பெறவும் அதுவும் நிலை வாழ்வு பெறமே வந்தேன் என்று சொன்ன கடவுள் தன் உடலை உணவாக தருகின்றேன், என் ரத்தத்தை பானமாக தருகின்றேன் என்று சொல்லி வாழ்வை இந்த உலகிற்கு கொடுத்தார். வாழ்வு என்பது எல்லா நிலைகளிலும் தலை தொங்குகின்ற, செழித்து வளர்கின்ற ஒரு நிலையை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தார். மீட்பு இந்த உலகிற்கு பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, தண்டனை தீர்ப்பிலிருந்து மீண்டும் ஒப்புரவாவதற்காக இயேசு இந்த உலகை தேடி வந்தார். யோவான் புத்தகம் 3:16-17 தண்டிப்பதற்காக அல்ல, மாறாக மக்களை மீட்கவே இந்த உலகிற்கு வந்தார் என்று சொல்லப்படுகின்றது. பாவத்தின் தலைகளை தகர்த்தெறிய சுகம் கொடுத்தார், விடுதலை கொடுத்தார், தூய ஆவியின் வல்லமையையும் தூய ஆவியின் கொடைகளையும் மனிதர்களுக்கு கொடுத்தார். ஆறுதல், சமாதானம், அமைதி, சந்தோஷம் இவை அனைத்தையும் கொடுத்து விடுதலையை கொடுத்தவர், குணப்படுத்தலை கொடுத்தவர், தூய வாழ்வின் நிலையை அங்கீகரித்து அதை வெளிப்படுத்தியவர். இறக்கின்ற பொழுதும் சிலுவையின் வழியாகவும் நமக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நம் ஒவ்வொருவருக்கும் அன்று அவரை வதைத்தவர்களுக்கும் துன்புறுத்தியவர்களுக்கும் பாவத்தினாலே அவரை துன்புறுத்தி கொண்டிருக்கிற நமக்கும் தந்தை நோக்கி ஜெபித்து மன்னிப்பினை பெற்றுக் கொடுக்கின்றார். ஒவ்வொரு முறை ஜெபிக்கின்ற பொழுதும் விண்ணகத்தை பார்த்து ஜெபித்த அதே இயேசு இந்த நாளிலே தன்னை கீழே குனிந்து பார்த்து மண்ணகத்தில் நின்று கொண்டிருக்கின்ற மனிதர்களை பார்த்து ஜெபிக்கின்றார். தந்தையே, இவர்களை மன்னியும் என்று சொல்லி.
மன்னிப்பை இந்த உலகிற்கு பெற்றுத் தருகின்றார். வேதனையின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே உதடுகள் அசைகின்றன. இப்படி அசைகின்ற பொழுது அவர் தனக்காக ஜெபிக்கவில்லை, தன்னுடைய வேதனைகளை தனித்து போக வேண்டும் என்று ஜெபிக்கவில்லை, அல்லது தன்னை துன்புறுத்தியவர்களை சபிக்கவில்லை, அல்லது அவரிடம் உதவிக்கரம் நீட்டவில்லை. மாறாக அவர்களுக்காக ஜெபிக்கின்றார். துன்புறுத்தோருக்காக மன்றாடுங்கள் என்று சொல்லி பாடம் சொல்லிக் கொடுத்த இயேசு இதோ வாழ்க்கை பாடத்தின் வழியாக நமக்கு முன்மாதிரியை காட்டுகின்றார். தான் வாழ்கின்ற பொழுது மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர், தந்தையே நாங்கள் பிறர் குற்றங்களை மன்னிப்பதை போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர், நீங்கள் ஒருவருடைய குற்றங்களை மன்னிப்பீர்கள் என்றால் கடவுளும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார் என்று சொல்லி கட்டளையாக கொடுத்தவர் இன்று வாழ்ந்து காட்டுகின்றார். தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை பெற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றார். ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே சிலுவை நமக்கு கொடுக்கின்ற ஒப்பற்ற ஒரு ஆசீர்வாதம் மன்னிப்பு. நாம் செய்த எல்லா பாவங்களிலிருந்தும், கடவுளுக்கு எதிராக, சகோதர சகோதரிக்கு எதிராக நாம் செய்த எல்லா குற்றம் குறைகளிலிருந்தும் இயேசு நம் பாவங்களை தன்மேல் சுமந்து கொண்டு நம் ஒவ்வொருவருக்கும் மன்னிப்பினை பெற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றார். இரண்டாவதாக மீட்பினை கொடுக்கின்றார். இயேசு சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்ற பொழுது அவருடைய வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு கள்வர்கள் அறையப்படுகின்றார்கள். இருவரிலே ஒருவன் மீட்கப்படுகின்றான், ஒருவன் கைவிடப்படுகின்றான். ஆண்டவரே, நீ ஆட்சியுரிமை பெற்று வருகின்ற பொழுது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லி அந்த கள்வன் கடவுள் நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் இன்றே என்னோடு வான்வீற்றிருப்பாய் என்கின்ற அந்த மாட்சிமை மிகுந்த மீட்பினை அவருக்கு கொடுக்கின்றார். இங்கே அவன் என்னை புகழ்ந்து பேசியதற்காக, என்னை மற்றவர்களுக்கு முன்னால் உயர்வாக பேசியதற்காக என்று சொல்லி அங்கே கடவுள் அவனுக்கு மீட்பை கொடுக்கவில்லை. மாறாக தன்னிலை உணர்ந்ததினாலே, இதோ நாம் பாவிகள், நாம் தண்டிக்கப்படுவது முறையே, ஆனால் இவரோ ஒரு குற்றம் அறியாதவர் என்று சொல்லி தன்னிலையை உணர்ந்து கொள்கின்ற பொழுது திருப்பாடல் 51:17 தாழ்வுற்று நொறுங்கி இதயத்தை ஒருபோதும் கடவுள் புறக்கணிப்பதில்லை என்கின்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல, இதோ இந்த நேரத்திலே தன்னை உணர்ந்த அந்த மனிதனுக்கு, அந்த கள்வனுக்கு கடவுள் மின்னக வாழ்வின் மீட்பை ஆசிரியை கொடுக்கின்றார். அவன் ஜெபித்த ஒரே ஜெபமாக இதுவாகத்தான் இருந்திருக்கும். தன்னை உணர்ந்து கொண்டான். கடவுளை நிந்திப்பவனை அவனும் கண்டிக்கின்றான், கடவுளிடம் மன்னிப்பை கேட்கின்றான், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்கின்றான். நம்முடைய வாழ்விலும் நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் இதோ நம் பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவை சாவின் வழியாக நம் பாவங்களை சிலுவையில் ஆணையடித்து அறைந்த இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் மீட்பின் வழியை திறந்து வைத்திருக்கின்றார். நாம் நம் நிலை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, எவ்வாறு பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுதா பாம்பினால் கடியுண்ட மக்கள் குச்சில் கட்டி தூக்கி நிறுத்தப்பட்டிருந்த வெண்கல பாம்பை பார்க்கின்ற பொழுது பிழைத்துக் கொண்டார்கள். அதை போல தான் செய்த தவறினாலே நாம் பாவங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நோய்களையும் அங்கலாய்ப்பையும் எல்லா விதமான நிகழ்ச்சியும் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் அதன் மத்தியிலே நாம் ஆண்டவரை நோக்கி, நமக்காக சிலுவையை சுமந்த அந்த சிலுவையின் நாதரை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது நம் பாவங்களை தன்மேல் சுமந்து கொண்ட இயேசு நம் பாவங்களிலிருந்து விடுதலை கொடுப்பார். அதனால் வருகின்ற எல்லா சாப தலைகளிலிருந்து விடுதலை கொடுப்பார். ஆகவே இயேசுவை உற்று நோக்குகின்ற பொழுது நமக்கு மீட்பு உண்டு. மீட்பு என்பது மன்னிப்பு மட்டுமல்ல, நிலை வாழ்வு. இந்த உலகில் வாழ்கின்ற பொழுது இயேசுவோடு இணைந்து இறை உறவிலே வாழ்கின்ற நித்திய வாழ்வு, அதை கடவுள் நமக்கு கொடுப்பார். இப்படி மன்னிப்பையும் மீட்பையும் கொடுத்த கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தன் மகனாக ஏற்றுக்கொள்கிறார், தந்தையோடு ஒப்புரவாக்குகின்றார். தன் சிலுவையில் சிந்திய இரத்தத்தினாலே நம் ஒவ்வொருவரையும் தன்னோடு ஒப்புரவாக்க கடவுளும் திருவுளம் கொண்டார் என்று சொல்லி கொலோசியர் 1:20 படிப்பதை போல நம் ஒவ்வொருவரையும் கடவுள் தன்னோடு ஒப்புரவாக்குகின்றார். பாவத்தின் வழியாக இறை சாயலை இழந்து போனோம், கடவுளிலிருந்து விலகி போனோம், கடவுள் விட்டு அகன்று போனோம், இறை ஆசிரை இழந்து போனோம், நன்மைத்தனங்களை இழந்து போனோம், கடவுளுடைய பிள்ளை என்கின்ற உரிமை வாழ்வை இழந்து போனோம். இவை அனைத்தை நமக்கு மீட்டுக் கொடுக்க இறைமகன் இயேசு சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே அதை விலையாக கொடுத்து நம்மை மீண்டும் மீட்டெடுத்திருக்கின்றார். பேதுரு சொல்வதை போல நாம் மீட்பு பெறுவதற்கு விலையாக கொடுக்கப்பட்டுள்ளது அழிந்து போகின்ற வெள்ளியோ பொன்னோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற செம்மறியின் ரத்தம், இயேசு இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கின்றோம் என்றுவோம். இதைத்தான் பவுலடியார் சொல்லுவார் கொரிந்தியர் புத்தகத்திலே, நீங்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கின்றீர்கள், நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, கடவுளுக்கு சொந்தமானவர்களாகவே கடவுளுக்கு உகந்தவற்றை தேடுங்கள் என்று சொல்லுவார். நாம் கடவுளோடு ஒப்புரவாக, கிறிஸ்துவிலே ஒப்புரவாக நாம் முற்பட வேண்டும். பிலிப்பியர் சொல்வதை போல ஒப்புரவாங்குங்கள், கிறிஸ்துவோடு ஒப்புரவாங்குங்கள் என்று அழைப்பாரே, அதே போல நாம் கடவுளோடு ஒப்புரவாக வேண்டும். இயேசுவின் சிலுவையின் சாவின் வழியாக வந்த அந்த ஒப்புரவின் செய்தி ஒருபோது வீண் போகக்கூடாது. நம்முடைய அழிவின் பாதையிலிருந்து மனம் திரும்பியவர்களாக, எவ்வாறு லூக்கா புத்தகம் 15 படிப்பதை போல தந்தை விட்டு விலகிச் சென்றவன் தன்னிலை உணர்கின்ற பொழுது மீண்டும் திரும்பி வந்தான். என் தந்தையிடம் திரும்பி போவேன் என்று சொல்லி தந்தையிடம் திரும்பி வந்ததை போல நாமும் ஆண்டவரை நோக்கி பார்த்தவுடன் திரும்பி வருகின்ற பொழுது நம் பாவங்கள் எப்படிப்பட்டவையாக இருந்தாலும், ஏசாயா புத்தகம் 1:18 உன் பாவங்கள் செந்தூரம் போல கரைபடிந்து கிடந்தாலும் அதை தூய பனி போல வெண்மையாக்குவேன் என்று சொன்ன கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தூய்மையாக்குவார், தந்தையோடு ஒப்புரவாக்குவார், நாம் இழந்து போன ஆசிரியரை நமக்கு மீண்டும் பெற்றுக் கொடுப்பார். இப்படி நாம் தந்தையோடு ஒப்புரவாகுவதற்கு நமக்கு துணை புரிவதற்காக இதோ உன் தாய் என்று சொல்லி அவருடைய தாய் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றார். ஏனெனில் இயேசுவின் துன்பத்தின் மத்தியிலே, சோதனையின் மத்தியிலே, அவருடைய எல்லா சூழ்நிலைகளும் அவரோடு நடந்தவர் அவருடைய தாய், அவருக்கு துணையாக இருந்தவர், அவருடைய தளர்ச்சியிலே அவரை உற்சாகப்படுத்தியவர், அவருடைய சிலுவையின் பாடுகள் வேதனையிலே உடன் நடந்து அவருக்கு துணை புரிந்தவர்.
இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது கூட நான் உன்னோடு இருக்கின்ற சொல்லி அவருடைய சிலுவையின் அடியில் நின்று தன்னுடைய வேதனையின் மத்தியிலும் இயேசு காதலை கொடுத்தவர். அந்த தாயை நமக்கு தாயாக கொடுத்திருக்கின்றார். நம்முடைய அன்றாட வாழ்விலே விசுவாச போராட்டம் நாம் சந்திக்கின்ற எல்லா எதிர்ப்புகள் மத்தியிலும் இதோ என் தாய் உனக்கு துணையாக இருப்பாள். விசுவாசின் தாயாக என் தாய் உன்னை கரம் பிடித்து நடத்துவாள். அவள் தன் வியாகுலங்களை சந்தித்து எவ்வாறு இறை விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு உகந்த மகளாக வாழ்ந்தாரோ அதே போல நீயும் கடவுளுக்கு உகந்த மகனாக மகளாக வாழ இதோ என் தாய் உனக்கு துணையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சகோதர சகோதரி ஏற்றுக்கொண்டு தாயை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, சிலுவை என்பது ஏதோ நமக்கு வெறும் ஒரு அடையாளம் மட்டுமல்ல, நமக்கு இறைவனுடைய ஆசீரை, மன்னிப்பை, மீட்பினை, நிலைவாழ்வை, கடவுள் ஒப்புரவாகின்ற ஒப்பற்ற ஒரு கிருபையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக, ஒரு அனுபவமாக நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. சிலுவை சிந்திக்கின்ற நாளிலே இந்த நாள் முழுவதும் இயேசுவின் பாடுகளை தியானிக்க இருக்கின்றோம். இயேசுனுடைய அந்த நற்கருணை பிரசன்னத்துக்கு முன்னால் அமர்ந்து அவருடைய பாடுகளுக்காக நம்முடைய பிரசன்னத்தின் வழியாக ஆறுதலை கொடுக்க முற்பட இருக்கின்றோம். நாம் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற கொடைகளுக்காக கடவுளை நினைத்து பார்க்கிற நேரத்திலே நான் கடவுளுக்கு என்ன கொடுக்க போகின்றேன், அவருக்கு ஆறுதல் கொடுப்பது எது? நான் அவரோடு இருப்பதா அல்லது நான் மனமாற்றத்தோடு அவரை நோக்கி பார்ப்பதா? நான் அவரோடு ஒப்புரவாகி அவரிலே மகிழ்ச்சியை தருவதா? சிந்தித்து பார்ப்போம். இந்த நாள் நம் ஒவ்வொருவரையும் மீட்பை பெற்றுக் கொடுக்க நாளாய் மாற்றிக்கொள்ளுவோம். பிளவுகளை அகற்றி பிரிவினைகளை தகர்த்தெறிந்து இயேசுவோடு ஒப்புரவாவோம், கிறிஸ்துவோடு ஒப்புரவாவோம், தந்தையின் மக்களாய் மாறுவோம். அப்பொழுது இந்த சிலுவை சாவு, இந்த சிலுவையின் வழியாக வந்த மீட்பின் ஆசீர் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். அப்பொழுது இந்த சிலுவையும் மகிமை பெறும். இயேசுனுடைய சிலுவை மீட்பின் சின்னம் நம் ஒவ்வொருவருக்கு இறை ஆசிரியை விட்டுக் கொடுக்கட்டும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கிய கரைந்திடுமே. கர்த்தாவே உம் அன்பை நினைக்கையில் எந்தன் உள்ளமும் நொறுங்கிடுதே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.